ஹாய், இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு புதுமையான, சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க, அவ்வளோ சுவையான ஒரு குலாப் ஜாமுன் தான் பார்க்க போகிறோம். என்ன குலாப் ஜாமுன் பற்றின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நெல்லிக்காயில் குலாப் ஜாமுன் தாங்க. குழந்தைங்க ஜூஸாவோ இல்லை நெல்லிக்காவோ இல்லை எப்படி கொடுத்தாவும் சாப்பிட மாட்டாங்க. நான் ஆல்ரெடி நெல்லிக்காய் குல்கந்துன்னு செஞ்சுருக்கேன், அதையும் கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இப்போ நான் செய்கிறது குலாப் ஜாமுனுங்க. எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். வாங்க, அதுக்கு தேவையானது நெல்லிக்காய், வெல்லம், பாதாம், இஞ்சி இத்தனையும் நம்ம எடுத்துருக்கோங்க. அண்டு பார்த்திங்கன்னா நான் இப்போ இட்லி குண்டானே எடுத்திருக்கேன். ஸ்டீமில் வச்சு ஓரளவு நல்லா வந்து கொதிக்குது. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற இந்த முந்நூற்றி ஐம்பது கிராம் போல் நான் எடுத்திருக்கேங்க. ஆஃப் கேஜி நெல்லிக்காய் வாங்கியிருந்தேன். என்கிட்ட முந்நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் இருந்தனால அதுக்கு ஈக்குவலாக தான் நம்ம நெல்லிக்காய் எடுக்கணுன்ட்டு நான் குறைச்சிக்கிட்டேன் நெல்லிக்காவை. ஸோ அதில் முந்நூற்றி ஐம்பது கிராமுக்கு ஆறு நெல்லிக்காய் நின்றுச்சுங்க. ரெண்டுமே ஒரே ரேஷியோ அளவில் எடுக்கணும். நம்ம இதை ஒரு ஃபைவ்லேருந்து செவன் மினிட்ஸ்க்கு வரைக்கும் நம்ம அப்படியே வேக வச்சிடலாங்க இட்லி பாத்திரத்தில் வச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் வெறும் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு ஒரு கரண்டி போல் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நம்ம நசுக்கி வச்சுருந்த வெல்லத்தை எடுத்து இன்றைக்கி இது பக்கம் போட்டுக்கிட்டு நல்ல ஒரு கெட்டியான பாகு பதத்தில் நம்ம காய்ச்சிக்கலாம். இதுக்கு கம்பி பதம்லாம் தேவையில்லைங்க. அது ஒரு சைடு கிளறி விட்டுட்டேன். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஐம்பது பாதாம் போல் நைஸாக பல்ஸ் கொடுத்து கொடுத்து நம்ம பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. குழந்தைங்களுக்கு நம்ம பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இப்போ இருக்கிறனால நம்ம இதுக்கு தேவையானது பாதாமையும் ஸ்ட்ரென்த்துக்கு எடுத்துருக்கோங்க. குழந்தைங்க முழுசாக கொடுத்தா எதையும் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் பொழுது குழந்தைங்க இது என்னதுன்றது தெரியாமல் புதிய சுவையில் இருந்தோடனே சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட துவர்ப்பு தன்மையோ இல்லை கசப்பு தன்மையோ இல்லை குழந்தைங்களுக்கு பிடிக்காத டேஸ்ட்லேயோ இருக்கவே இருக்காது. ஒரு முறை நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து கொடுங்க. குழந்தைங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னு யோசிக்கும் பொழுது இதை நீங்கள் ஒரு half an hour time spend பண்ணிங்கன்னா போதும், செஞ்சு நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அது குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போகும்போது ஒவ்வொரு பால் நம்ம இதை கொடுத்து அனுப்பலாம். பாருங்கள், இன்றைக்கி நெல்லிக்காவும் வெந்துட்டு வெல்லம் பாகும் ரெடி ஆகிட்டு பாதாமும் அரைச்சிட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எல்லாமே வேக வேகமாக நான் வந்து பக்கத்து பக்கத்து அடுப்பில் வச்சு முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த நெல்லிக்காவை நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இஞ்சி வந்து இதுக்கு ஒரு ஒரு இருபத்தஞ்சி கிராம்லேருந்து ஐம்பது கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டேன். தோல் சீவி அதையும் போட்டுக்கிட்டேன். நெல்லிக்காய் வேக வச்சு துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த நெல்லிக்காவும் போட்டு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றாமல் பல்ஸ் கொடுத்து நீங்கள் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரணுங்க. தயவு செய்து தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க, அது நம்மளுக்கு வரவே வராது. அதனால் நான் சொல்கிறத ஞாபகமாக வச்சுக்கிட்டு நீங்கள் பல்ஸ் போட்டு போட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் இன்றைக்கி அரைச்சிட்டேன். பாருங்கள் எந்த அளவு வந்திருக்குன்ட்டு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வந்துட்டு பாருங்கள். இப்போ இது என்ன செய்யலான்னா, நம்ம வெல்லம் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபில்ட்ரு பண்ணியும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா திப்பை ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்துடும் டஸ்ட்டு. அதுக்காக இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அந்த பவுலில் நான் மாற்றிக்கிட்டேன் வெல்லத்தையும். அந்த வெல்லத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, இன்றைக்கி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டையும் அதோட சேர்த்துக்கலாங்க.
இந்த பேஸ்ட்டில் நம்ம இஞ்சி சேர்த்துருக்கிறனால குழந்தைங்களுக்கு எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் இதிலிருந்து நம்மளுக்கு வெளியே நீக்கி கொண்டு வந்துடும். ஆனால் இஞ்சி போட்டிருக்கிற டேஸ்ட்டு தெரியவே செய்யாதுங்க குழந்தைங்களுக்கு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக ஆறு வயசு குழந்தைங்கள்லேருந்து எண்பது வயசு என்ன நூறு வயசு பாட்டி வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாங்க. நம்ம இப்போ போட்ட அந்த கிரேவியை பார்த்திங்கன்னா நம்ம கை விடாமல் சிம்மில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கவனம் செதறி நம்ம நவந்துட்டோன்னா கரிஞ்சிடும். அதுவும் சில்வர் பாத்திரம்னா சொல்லவே வேண்டாம், கரிஞ்சிரும். ஸோ கை விடாமல் இதை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் சிம்மிலேயே வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அதாவது கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு திக்கான கிரேவி போல் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவு வந்திருக்கு. பட் வந்து இன்னும் நம்மளுக்கு இன்னும் திக்காகணும். நம்ம என்ன பண்ணலான்னா இந்த டைமில் கொஞ்சோண்டு லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கேங்க, அதை இப்போ ஊற்றிக்கலாம். அதை நான் வீடியோவில் கவர் பண்ணலை, பட் நீங்கள் வந்து ஒரு ஆஃப் லெமன் போல் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மூணு டேபிள் டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் என்ன செய்யலான்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பாதாம் பவுட்ரை இதோட சேர்த்துக்கலாங்க. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியானது நம்ம செஞ்சு கொடுக்குறதுல இருக்குது பாருங்கள், அதில் ஆனந்தம் தனிதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கையில் நெய் தடவிட்டு எடுத்து பார்க்குறேன். அதை உருட்ட முடியுதான்னு உருட்டல, கையில் ஒட்டுது. இன்னும் கொஞ்ச நேரம் கிளறிட்டு மறுபடியும் நெய்யை தடவி எடுத்து பார்க்குறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக பால் மாதிரி உருளுது. இதுதாங்க கரெக்டான பதம். நீங்கள் உங்களுக்கு லிக்விடாக தெரிஞ்சுதுன்னா தயவுசெய்து கொஞ்சம் நேரம் ஸ்டவ் பற்ற வச்சு மறுபடியும் கிளறுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. அப்புறம் ஒரு பிளேட்டில் நான் இதை இப்போ ஆற வைக்க போகிறேங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஆறணும். அப்போ தான் அது வந்து நம்மளுக்கு பால் ஷேப்பில் பிடிக்க முடியும். நான் இன்றைக்கி ஒரு பிளேட்டில் போட்டு நெய் ஊற்றி ஆற வச்சுட்டேன் ஃபேன் காற்றுல. அப்புறம் பார்த்திங்கன்னா பால் ஷேப்பில் எடுத்து நான் உருண்டை பண்ணிக்கிட்டேங்க. அதில் டெக்கரேட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் முந்திரி பருப்பும் வச்சு டெக்கரேஷன் பண்ணிட்டேன். இதை நீங்கள் நெல்லிக்காய் உருண்டைன்னு சொன்னால் யாருமே நம்பவே மாட்டாங்க யாருமே. குலாப் ஜாமுன் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக நம்புவாங்க. உங்களுக்கே பார்க்கும்போதே எப்படி இருக்குது, வாயில் எச்சி ஊருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நாவில், அதுதாங்க இது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சா மறக்காமல் ஒரு like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.